ரயில் பயணத்திற்கான ரயில் ஒன் செயலி பொதுமக்களுக்கான அனைத்து ரயில் சேவைகளையும் ஒரே இடத்தில் பெறலாம். ரயில் ஒன் செயலி மூலம் உங்கள் பயணத்தை மிக எளிதாக தொடங்குங்கள். இந்த ஆப் உங்களுக்கு தேவையான அனைத்தையும் ஒரே இடத்தில் வழங்குகிறது. முன்பதிவு செய்யப்பட்ட அல்லது முன்பதிவு செய்யப்படாத டிக்கெட்டுகளை பதிவு செய்வது அல்லது உங்கள் பிளாட்ஃபார்மை கண்டறிவது என எதுவாக இருந்தாலும் முகப்பு மெனு உங்களை விரைவாக அங்கே அழைத்துச் செல்லும். டிக்கெட்டுகளை பதிவு செய்யவும், ரயில் விவரங்களை சரிபார்க்கவும், ரயில் மதத் மூலம் உதவி பெறவும் இந்த ஆப் உதவும். இனி வெவ்வேறு ஆப்களுக்கு மாறி மாறி செல்ல வேண்டியதில்லை. ரயில் ஒன்னை பதிவிறக்கம் செய்தால் போதும். ரயில் ஒன் பயன்படுத்த எளிதான செயலி ஆகும். நீங்கள் வேறெங்காவது டிக்கெட் பதிவு செய்திருந்தாலும் PNR enquiry வசதியை பயன்படுத்தி உங்கள் PNR நிலையை சரிபார்க்கலாம். ரயில் பெயர் அல்லது எண்ணை உள்ளிடுவதன் மூலம் பயணத்திற்கு முன்னும் பயணத்தின் போதும் உங்கள் ரயிலின் தற்போதைய இருப்பிடத்தை கண்காணிக்கலாம். டிக்கெட் முன்பதிவு செய்வது இப்போது விரைவான ஒன்றாக மாறிவிட்டது. இந்த செயலியில் அவர் வாலெட் என்ற வசதி உள்ளது. இதன் மூலம் பணம் செலுத்த பயன்படுத்தலாம். மேலும் அவர் வாலெட்டை பயன்படுத்தி முன்பதிவு செய்யப்படாத அல்லது பிளாட்ஃபார்ம் டிக்கெட்டுகளை வாங்கும்போது 3% தள்ளுபடி பெறுங்கள். ரயில் மதத் செயலி மூலம் எந்த ரயில்வே பிரச்சினைகளுக்கும் விரைவான தீர்வுகளை பெறலாம். யூ பிரிவில் உங்கள் விவரங்களையும் உங்கள் பயணிகளின் பட்டியலை பதிவு செய்து வைத்துக் கொள்ளலாம். ரயில் ஒன் டேஷ்போர்டில் உங்கள் வரவிருக்கும் பயண விவரத்தை தெரிந்து கொள்ளலாம். இந்த செயலி ஹிந்தி மற்றும் ஆங்கிலம் ஆகிய இரு மொழிகளிலும் செயல்படுகிறது. இன்றே பிளே ஸ்டோர் அல்லது ஆப் ஸ்டோரிலிருந்து ரயில் ஒன்னை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்.